1. நான் ஆண்டவரின் அடிமை லூக்கா 1:38 என்று கூறிய சாதாரண பெண் மரியாவை கத்தோலிக்கர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது ஏன்? வாழ்வோரின் தாய். நான் ஆண்டவரின் அடிமை என்று கூறும் முன்பே மரியா உலக மீட்பரின் தாயாகுமாறு முன்குறிக்கப்பட்டவராக இருந்தார். ஒரு பெண்ணால் சாவு வந்தது போல் மற்றொரு பெண்ணால் வாழ்வும் வரவேண்டும் என்பதற்காக கிறிஸ்து மனிதராவதற்கு முன்பே அவருடைய தாயாக முன்னியமிக்கப்பட்டவரின் இசைவு பெற வேண்டும் என்று இரக்கம் நிறை தந்தையாம் கடவுள் ஆவல் கொண்டார். அனைத்திற்கும் புத்துயிர் அளிக்கும் வாழ்வானவரையே உலகிற்கு ஈந்தவரும் இத்தகைய மாபெரும் நிலைக்குரிய கொடைகளால் கடவுளால் அணி செய்ய பெற்றவருமான இயேசுவின் அன்னையிடத்தில் இந்த ஆவல் சிறந்த முறை இல் நிறைவேறுகின்றது. கிறிஸ்துவின் பிறப்பு மரியாவுக்கு அறிவிக்கப்பட்டதிலிருந்து கடவுளின் வாக்குறுதிகளும் தயாரிப்புகளும் நிறைவேறுகின்ற காலத்தின் நிறைவு தொடங்குகிறது. இறைத்தன்மையின் முழு நிறைவும் உடலுருவில் குடிகொண்டிருக்கிற இயேசுவை கருத்தாங்க மரியா அழைப்பு பெற்றார். கருவான முதல் நொடியிலிருந்தே தனிச்சிறப்பான தூய்மையின் மாட்சியால் அணி செய்யப்பட்டிருந்த நாசரேத்து கன்னியை கடவுளின் ஆணையால் தூது சொல்ல வந்த வானத்தூதர் அருள்மிகப் பெற்றவரே என்று வாழ்த்துகின்றார். இக்கன்னியும் நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என மறுமொழி கூறுகின்றார். வானதூதர் தூது சொன்னதும் கன்னி மரியா தம் உடலிலும் உள்ளத்திலும் கடவுளின் வார்த்தையை ஏற்று உலகிற்கு வாழ்வை வழங்கினார். இவ்வாறு கடவுளின் வாக்குக்கு இசைவு அளித்ததால் ஆதாமின் மகளான மரியா இயேசுவின் தாயானார். தூய இரேனேயு கூறுவது போல மரியா தம் கீழ்ப்படிதலால் தாமும் மனித இனம் அனைத்தும் நிறைவாழ்வு பெற காரணமானார். இவரோடு வேறு பல பழங்கால தந்தையரும் பின்வருமாறு கூறுகின்றனர். ஏவாளின் கீழ்ப்படியாமையால் விளைந்த முடிச்சு மரியாவின் கீழ்ப்படிதலால் அவிழ்க்கப்பட்டது. நம்பிக்கையின்மையால் கன்னி ஏவாள் கட்டியதை நம்பிக்கையால் கன்னி மரியா அவிழ்த்து விட்டார். ஏவாளோடு ஒப்பிட்டு மரியாவை வாழ்வோரின் தாய் எனவும் அவர்கள் அழைக்கின்றனர். இவ்வாறு பேறு பெற்றவராக திகழும் மீட்பரின் தாய் மரியாவை கத்தோலிக்கர்கள் கொண்டாடுவதில் தவறு என்ன இருக்கிறது? உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பற்று தருவீராக. ஆமென்.